அதாவது ரொம்ப பண கஷ்டத்தில் திண்டாடிட்டு இருக்கீங்க, நிறைய கடனாக இருக்குது, இதுலேருந்து நம்ம மீளணும், கட்டாயம் மீண்டுடுவோம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. அதுக்கு வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறதுக்கு நமக்கு நிறைய பொருட்கள் இருக்குது, வழிமுறைகள் இருக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தாந்திரிக் மெத்தடு கற்றுத்தர போகிறேன். அதாவது நல்லா உழைச்சும் பணம் சேராமல் பணம் தங்காமல் இருக்கிறவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்க. இது வந்து ஒரு சிம்பிளான மெத்தடு தான். ஒரு ரூபாய் காசு கூட நமக்கு செலவு இருக்காது. அந்த மாதிரியான ஒரு தாந்திரிக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் என்னோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் வந்து அதில் தீர்வு இருக்கும். ஒரு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். கட்டாயம் அதை பார்த்து பார்த்து பண்ணுங்க. பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. தவறான முடிவு எதுக்குமே போக வேண்டாம். எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தீரக்கூடிய பிரச்சனை. அதுக்கும் மேலே உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு வழி சொல்லித்தரேன். இதோட இல்லாமல் என்னோட கிட்டக்க herbal products, hair oil, hair pack, shampoo, இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு வந்து மெடிசன்னு, கஷாயம் பவுடர், சுகருக்கு கஷாயம் பவுடர், வெயிட் லாஸ்க்கு கஷாயம் பவுடர் எல்லாமே இருக்குது. நீங்கள் வேணுமானாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்ம என்ன பண்ணணும், பணத்தில் இந்த பண கஷ்டத்துலேருந்து எப்படி வெளியில் வரலாம், என்ன தாந்திரிக்குங்கிறத வந்து பார்ப்போம். இந்த ஒரு ஒரு பொருளை வந்து உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் வந்து பண கஷ்டத்துலேருந்து வெளியில் வரதை கண்கூட பார்க்கலாம். இதை நீங்கள் நம்புங்க. இதுக்கப்புறமா நீங்களே வந்து எனக்கு நன்றி சொல்வீங்க. அதாவது உங்களுக்கு பணத்தை பற்றிய பயம் போயிடும், பண வரவு அதிகரிக்கும், பணம் வந்து எப்போவுமே உங்ககிட்ட தங்கும். நீங்கள் எவ்வளோ நல்ல வாழ்க்கையில் இதை பண்ணிகிட்டே வரீங்களோ அவ்வளோ நாளும் உங்களுக்கு வந்து பண பஞ்சமே இருக்காது. நான் வந்து மூணு பொருள் சொல்கிறேன். இதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் உபயோகிச்சிருந்தாலே போதும், இல்லை மூணையும் உபயோகிச்சிருந்தாலும் போதும். இதில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் உங்கள் பேக்கெட்டில் வச்சிருந்தாலே போதும். இது வந்து ப பண விஷயத்தில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உங்களுக்கு கொண்டு வரும். அதாவது வந்து பணத்தை பற்றிய உங்கள் பயம் போய் அது வந்து நமக்கு கிடைக்குங்கிற அந்த நம்பிக்கையான அந்த ஃபீலிங் வரும்பொழுது உங்கள் உடம்புல இருக்கிற வைப்ரேஷன் வந்து சேஞ்ச் ஆகுறது. அதை வந்து நீங்கள் இந்த பொருள் மூலமாக யூனிவர்ஸ்க்கு வந்து தெரிவிக்கிறீங்க. ஸோ அது உங்களோட வைப்ரேஷன் சேஞ்ச் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து ரிட்டர்ன் வர்றதும் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகுறது. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு இருந்த பணப்பற்றாக்குறை நீங்கி பண வரவை அதிகரிக்கிறது. இது என்ன, இந்த ஒரு பொருளை வந்து நம்ம பேக்கெட்டில் வச்சுருந்தா அது நடந்துருமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த ஒரு பொருள் வந்து உங்கள் பேக்கெட்டில் வைக்கும் பொழுது அது உங்கள் உடம்பை வந்து அது டச் பண்ணுறது. டச் பண்ணும்போது அதில் இருக்கிற வைப்ரேஷனும் எனர்ஜியும் உங்கள் உடலில் வந்து படுறது. பொருளோட எனர்ஜியும் உங்கள் பாடி எனர்ஜியும் சேர்ந்து அது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்க ஆரம்பிக்கிறது. சயின்டிஃபிக்கலாகவே நமக்கு தெரியும், நம்ம பாடியில் ஒரு எனர்ஜி இருக்குது, எல்லா பொருட்களுக்கும் ஒரு எனர்ஜி இருக்குன்னு சொல்லிட்டு. அது நம்மளோட சேரும் பொழுது அந்த வைப்ரேஷன் சேஞ்ச் ஆகிறது.
சில சமயம் நமக்கு வந்து இந்த ஆரான்னு சொல்லுவாங்க, அதாவது நம்மளை சுற்றி வந்து அந்த இது ஆரா வந்து எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணுது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி எனர்ஜி இருக்கும். அது வந்து பலவிதமான கலரில் இருக்கும். இதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து நம்ம பார்க்கவே பார்க்கலாம் அந்த எனர்ஜி. இப்போ இந்த மகான்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து அந்த ஆரா இது தெரியும், அது வந்து ஒரு கலர் லைட் மாதிரி தெரியும். இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து எனர்ஜி. இந்த எனர்ஜியோட தான் நம்ம வந்து ஒரு பொருளை சேர்த்து அதை வந்து வைப்ரேட் பண்ணி அந்த வைப்ரேஷனை யூனிவர்ஸ்க்கு அனுப்பி நம்ம ரிட்டர்ன் எடுத்துக்க போகிறோம். அதை நான் கிளியராக சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்ல பொருள் சொல்ல போகிற பொருள் வந்து பூண்டு. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. பல் எடுத்துட்டு அதை நல்லா உரிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிட்டு சின்னதாக வந்து இந்த இந்த பவுச் மாதிரி கிடைக்கும், அதாவது கிளாத்தில் பவுச் மாதிரி கிடைக்கும். அந்த பவுச்சுக்குள்ளே உரிச்ச பூண்டை போட்டுருங்க. இது ஒன்றும் ஸ்மெல்லெல்லாம் வராது. நீங்கள் கையில் எடுக்கும்போது மட்டும்தான் ஸ்மெல் வரும், மற்றபடி வராது. பூண்டுக்கு வந்து பயங்கரமான வந்து ஒரு யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய பவர் இருக்குது. நீங்கள் வந்து அதை வந்து அந்த பவுச்சில் போட்டுட்டு அதை தூக்கி அப்படியே பேக்கில் வைக்கக்கூடாது. அதை கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, நான் வந்து எனக்கு வந்து இது வந்து ஒரு பாதுகாப்பாகவும் பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் என்ன ஒரு நல்ல வழியிலையும் கொண்டு போகும் அப்படின்னு மனசார நினச்சிக்கோங்க. அந்த பவுச்சை கையில் வச்சுட்டு சின்ன பவுச்சை வந்து நீங்கள் உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. அதாவது பேண்ட் பேக்கெட்லேயோ இல்லை உங்களுடைய ஷர்ட் பேக்கெட்லேயோ எதில் வேணாலும் வச்சுக்கோங்க. அது ஸ்மெல்லெல்லாம் வராது. அது வந்து உங்களுடைய பாடி வைப்ரேஷனோடையும் உங்கள் எனர்ஜியோடையும் இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அதை வந்து வச்சிருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு வித்தின் டேயே வந்து நீங்கள் வந்து சேஞ்சஸை பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதாவது வந்து உங்களுடைய வைப்ரேஷன் சேஞ்ச் ஆகிறது, ஃபீலிங் சேஞ்ச் ஆகிறது, அந்த மைண்டில் வந்து உங்களுக்கு நெகட்டிவ்ஸ் ரிமூவ் ஆகிறது எல்லாத்தையுமே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இது வந்து நீங்கள் அந்த பூண்டு பல்ல பேக்கெட்டில் வச்ச பிறகு நீங்கள் எவ்வளோவுக்கு எவ்வளோ உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கீங்க, எவ்வளோவுக்கு எவ்வளோ வந்து நீங்கள் எனர்ஜி லெவலை வந்து நீங்கள் பாசிட்டிவ்ல கொண்டு போறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ வந்து அது யூனிவர்ஸ் கிட்டேருந்து உங்களுக்கு நீங்கள் கேட்குற எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம ஒன்றை வந்து மறந்து போயிடுறோம். நம்ம வந்து கடன் சுமை, நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும்போது என்ன பண்றோம்னா அந்த எனர்ஜி வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாகி ஜாஸ்தியாகி நம்மளை அது கொண்டு போய் பின்னாடி தள்ளிடும். அதுக்காக தான் வந்து இந்த கார்லிக் இந்த கார்லிக்கை வந்து நீங்கள் வச்சுக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா உங்களை அது வந்து ஒரு பாசிட்டிவ் சைடு கொண்டு போகும். அதை வச்ச பிறகும் நீங்கள் இதை வந்து நான் வந்துடுவேன், எனக்கு நிறைய பணம் வருது, நிறைய நான் முன்னேறிடுவேன், என் கடனெல்லாம் அடைச்சிடுவேன் அப்படின்னு நீங்கள் அந்த பாசிட்டிவாக நினைக்க நினைக்க அதோட வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்சஸை கொண்டு வந்து மேஜிக்கல் எஃபெக்ட் கொண்டு வரும். அதை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் இப்போ இருக்கிற நிலைமையிலேருந்து உங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு மாற்றிடும். அதாவது நிறைய பேருக்கு வந்து நான் வந்து இந்த கார்லிக் இது இந்த பூண்டை போய் எப்படி வைக்கிறது, எனக்கு பிடிக்கல, எனக்கு நாத்தம் வரும், ஏதாவது உங்களுக்கு மனசுல அந்த மாதிரி ஃபீலிங் இருந்ததுன்னா அடுத்த ஆப்ஷன் இருக்கு.
கிராம்பு. கிராம்பை வச்சு நீங்கள் வந்து எப்படி தாந்திரிக் பண்ணிக்கலாம், பணவரவை அதிகரிச்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்கிறேன். நீங்கள் என்ன செய்யுங்கனாக்கா மூணு நல்லா முழு கிராம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ அதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். எப்படி வந்து பூண்டு ஆக்டிவேட் பண்ணோமோ அதே மாதிரி அதை கையில் வச்சுட்டு இந்த கிராம்பு மூலமாக நான் வந்து எனக்கு அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த், ப்ராஸ்பரிட்டி எல்லாத்தையும் நான் அதிகரிச்சுக்க போகிறேன், அதுக்கு வந்து இதை தான் நான் வந்து உபயோகிச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் இன்டென்ஷனை சொல்லுங்கள். அதாவது பிஸ்னஸாக இருக்கட்டும், மணியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்கள் இன்டென்ஷனை வந்து மூணு தடவை நல்லா சத்தம் போட்டே சொல்லுங்கள். அந்த கிராம்பை கையில் வச்சுட்டு. எப்போவுமே கிராம்பு வந்து நெகட்டிவ் எனர்ஜியை கிளியர் பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம கிட்டக்க கிராம்பு இருந்தாலே அது நெகட்டிவ் எனர்ஜியை கிளியர் பண்ணும். நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் அட்ராக்ட் பண்ணும். அதாவது நிறைய வந்து பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ற சக்தி வந்து கிராம்புக்கு உண்டு. உங்களுடைய மைண்ட்ல இருக்கிற பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். வீட்டில் வந்து டெய்லி கிராம்பு எரிச்சிட்டு வந்தாலே எல்லா நெகட்டிவ்ஸும் போயிட்டு உங்களுக்கு வந்து பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரெண்டு மூணு கிராம்பு வந்து தலகாணி கடியில வச்சுட்டு படுத்துட்டாலே உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். அதாவது ரெண்டு மூணு கிராம்பு எப்பவுமே நீங்க உங்களோட பர்ஸ்ல வச்சுட்டீங்க எங்க போனாலுமே லக்கு, லவ், ப்ராஸ்பரிட்டி, ப்ரொடெக்ஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த க்ளோ கிராம்புல வந்து அவ்வளோ எனர்ஜியும் வைப்ரேஷனும் இருக்கு. நம்ம என்ன இன்டென்ஷன்ல சொல்றோமோ அது அப்படியே வந்து அதை நிறைவேற்றி வைக்கும். அது வந்து டைரக்டா யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகும். அது அடுத்த பொருள் வந்து கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோன். இதை வந்து நீ உங்க உங்களோட வச்சிருக்கும் பொழுது இது ஒரு பெரிய வைப்ரேஷனை உங்களுக்கு கொண்டு வரும். இதை உங்க பேக்கெட்ல நீங்க எப்பவுமே வச்சுக்கலாம். அந்த கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோன் வந்து உங்களுக்கு எப்படி வந்து வைப்ரேஷனை கிரியேட் பண்ணி உங்களுக்கு யூனிவர்சல் எனர்ஜியோட இணைக்கிறதுங்கிறத நான் சொல்றேன். இதையும் அதே மாதிரி தான் இந்த கிராம்பு ப பூண்டு பண்ணீங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் இந்த கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோனை ஒரு நல்ல ஒரு ப க்ளீன் பண்ணிட்டு ஒரு ப அதாவது சால்ட் போட்டு க்ளீன் பண்ணிக்கணும். இதை வந்து நீங்கள் ஒரு பவுச்சில் வச்சுட்டு உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களோட எனர்ஜியோட கனெக்டிவிட்டி ஆகும். கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோனை வந்து நீங்கள் வந்து உடம்புல, அதாவது நீங்கள் இதை பிரேஸ்லெட்டாக போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஸ்டோன் வச்சுக்கலாம், இல்லைனாக்கா கழுத்தில் அந்த மாலை மாதிரி போட்டுக்கலாம். இதை நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் உடம்புல இது படுறதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுடைய மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப காமாக இருக்கும். ஒரு நல்ல வந்து ஒரு எனர்ஜி லெவலை வந்து அது ஜாஸ்தி பண்ணி உங்களுக்கு நல்ல இன்டென்ஷன் எல்லாம் வந்து நல்ல இன்டென்ஷனோட அதை நீங்கள் போட்டுக்க போட்டுக்க உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், பாதுகாப்பு வந்து கொடுக்கும். அது யூனிவர்சலோட உங்களுக்கு கனெக்ட் பண்ணி உங்களுடைய என்ன வேணாலும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துரும். கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோனை வந்து நீங்கள் போட்டுக்கிறதாலேயோ இல்லை வந்து உங்களோட கூட வச்சுக்கிறதாலேயோ உங்களுடைய எனர்ஜி லெவல் வந்து எப்பவுமே நல்லா அதிகமாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். அதோட இல்லாமல் இந்த ஸ்ட்ரெஸ் வராது, லோவாக மாட்டீங்க, லோவாக ஃபீல் ஆக மாட்டீங்க, ரொம்ப நல்லா இருக்கும் எனர்ஜி லெவலு. நீங்கள் வந்து இது கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோனை வந்து கட்டாயம் வந்து நீங்கள் வந்து ஒரு பிரேஸ்லெட்டாவோ இல்லை கழுத்துலையோ போட்டுக்கோங்க. இல்லைனாக்கா ஒரே ஒரு ஸ்டோனை வந்து நீங்கள் உங்கள் பேக்கெட்லையாவது வச்சுக்கோங்க. என்ன பண்ணுங்கன்னா கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுக்கோ கையில் ஆக்டிவேட் பண்ணணும்னா எப்படி பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் நல்லா வந்து உங்களுடைய கையை வந்து ரப் பண்ணுங்க. கொஞ்சம் ஹீட்டு உங்களோட எனர்ஜியை ஜென்ரேட் பண்ணுங்க. பண்ணிட்டு அந்த கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோனை உங்க கையில வந்து மத்தியில வச்சுக்கோங்க. இன்டென்ஷனை சொல்லுங்க, நான் இந்த கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோனை ஆக்டிவேட் பண்றேன், எனக்கு நிறைய பணமும் எனக்கு லைஃப்ல நல்லதும் நடக்கிறதுக்காக நான் இதை ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன், இதை என்னோட வச்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லி இன்டென்ஷனை சொல்லுங்க. எனக்கு வந்து யூனிவர்ஸோட கனெக்ஷன் கிடைச்சிடுது, எனக்கு எல்லாமே நல்லது நடக்க போறது, நிறைய வந்து எனக்கு பணம் வரவு வரப்போறது, நான் நல்லா சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்க இன்டென்ஷனை மூணு தடவை சொல்லிட்டு அந்த கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோனை உங்க பேக்கெட்ல வச்சுக்கோங்க. அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் வந்து உங்களுக்கு வரும். அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த்னா அது சொல்லவே முடியாது, அவ்வளோ வெல்த் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இது வந்து எல்லாருமே அனுபவபூர்வமாக கண்டது. நீங்கள் வந்து கட்டாயம் வந்து அந்த கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோனை வந்து உங்களுடைய பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரிஜினல் வேணும்னாலும் நான் கொடுக்குறேன். நல்லா வந்து ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், பிரச்சனைகளே வராது, அமைதியான முறையில வந்து உங்க வாழ்க்கை நடந்துட்டு இருக்கும். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது பொருட்கள், ஆன்மீக பொருட்கள் வேணுமானாக்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு அனுப்புங்க. அதோட வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, வெயிட் குறையறதுக்கு, சுகருக்கு, எதுக்கு வேணும்னாலும் நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.